Welcome to Sasi media. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கமல் சார் சீசன் 9 பிக் பாஸ்க்கு வரப்போகிறதா ஒரு செய்தி வந்திருக்கு. அதை கமல் சாரே ஒரு மீடியாவில் வந்து சொல்லியிருக்காரு. அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுங்க. அப்போ தான் நான் வீடியோ போடும்போதெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். பிக் பாஸ் முடிஞ்சதுக்கப்புறமேட்டுக்கு எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஒரு மே மாதம் வரைக்கும் வந்து பிக் பாஸ் அந்த பழைய எபிசோடுக்கான ரீச் இருக்கும். இப்போ சீசன் 8லாம் பார்த்தீங்கன்னா அது மே மாதம் வரைக்கும் இருந்தது. சீசன் 6 எல்லாம் பார்த்தீங்கன்னா ஜூன் வரைக்கும் போணுச்சு. ஆனால் இந்த சீசன் 8 பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ரீச் கிடையாது. ஏன்னா ஒரு எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ஜனவரியில் முடிஞ்சது, பிப்ரவரியிலேயே வந்து அதை ஊற்றி மூடிட்டாங்க. ஒரு பெரிய ரீச் கிடையாது, பெரிய அளவில் எந்த ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தலைன்னு சொல்லுவோம். ஏன்னா ஷோ நடக்கும் பொழுதே அது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தலை. கண்டஸ்டன்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப மொக்கையாக இருந்தாங்க, ஹோஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப மொக்கையாக இருந்தாங்க. எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சீசன் முடியும் பொழுது அதுக்கான ஹைப் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா சீசன் 2 வந்து ரொம்ப மொக்கையாக இருந்தது, சீசன் 5 வந்து ரொம்ப மொக்கையாக இருந்தது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு சீசனுக்கு அப்புறம் நடந்த விஷயத்தை பார்த்திங்கன்னா ரொம்ப நமக்கே வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஏன்னா சீசன் 2 முடிஞ்சதா, சீசன் 3 வந்து சூப்பராக இருந்தது. பிக் பாஸ் எபிசோடுலேயே அந்த சீசன்லேயே பார்த்தீங்கன்னா 3 வந்து மறக்க முடியாது. வெறும் பசங்களாக இருந்தாங்க. சாண்டி, கவின், முகேன் ராவ், இப்படி நிறைய பேர், லாஸ்லியா அப்படின்னு சொல்லி அது ஒரு தனி ரகமாக இருந்தது சீசன் 3. அதுக்கப்புறம் சீசன் 5 மொக்கையாக போனதுக்கப்புறம் சீசன் 6 பார்த்திங்கன்னா வெறித்தனமாக இருந்தது. இப்படி ஒவ்வொரு சீசன் மொக்கையாக போனதுக்கப்புறமேட்டுக்கு அடுத்த சீசனை தூக்கி நிறுத்துகிற மாதிரியான சில விஷயங்கள் பண்ணுவாங்க. அப்படி தான் சீசன் 8 வந்து ரொம்ப மொக்கையாக போயிடுச்சு. சீசன் 9 வந்து தூக்கி நிறுத்தியே ஆகணும். இல்லைன்னா போனவன் போன மாதிரி தான் எல்லாம் தூக்கி போட்டு கிளம்பிடுவாங்க. ஏன்னா இந்த சீசனே வந்து ஃபைனல் வந்து அத்தனை கோடி பேர் பார்த்தாங்க, இத்தனை கோடி பேர் பார்த்தது, இதெல்லாம் வந்து பொய்யான ஒரு தகவல் தான். ஏன்னா ரொம்ப குறிப்பிட்ட சொச்சம். ஏன்னா ஹாட் ஸ்டாரில் நமக்கு மேலே வந்துடும். ஹாட் ஸ்டார் பார்க்கும்பொழுது நமக்கு வந்து இத்தனை லட்சம் பேர், இத்தனை கோடி பேர். இப்போ நீங்கள் இப்போ ஐபிஎல் நடந்ததா, ஐபிஎல் நடக்கும்போது மேலே காமிச்சிரும். சென்னை சூப்பர் கிங்ஸ் மேட்ச் ஆடும்போது பார்த்தீங்கன்னா 5 கோடி, 10 கோடி, 20 கோடி, 30 கோடி பேர் பார்க்குறாங்கன்றத இதை காமிக்கும். அதே போல் சீசன் 7 பிக் பாஸ் நடக்கும்போது அது ஒரு காமிச்சிச்சு, 1 கோடி 2 கோடி அப்படின்னு சொல்லி போயிட்டு இருந்தது. சீசன் 8ஐ பொறுத்த வரைக்கும் லட்சக்கணக்கில் மட்டுமே பார்த்தானுங்க. ஹாட் ஸ்டார் போய் சொல்லாது. சரி, அவங்க வந்து ஒரு கணக்கை சொல்லி ஏதோ தூக்கி நிறுத்தணும்னு நினச்சாங்க. முடியும் போது வந்து சொன்னாங்க நவரசம்னா எல்லாமே இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த பிக் பாஸ் டீமோட ஹெட்டு வந்து சொல்லார், பாலான்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமேட்டுக்கு அடுத்தது விஜய் சேதுபதி தொடர போகிறாரு அப்படிங்கிற மாதிரியான நிறைய விஷயங்கள் போச்சு. இது சீசன் 8லேயுமே வந்து 7லேயுமே நடந்தது. கமல் சார் தான் தொடருவார் அப்படிங்கிற மாதிரியான நியூஸ்கள்லாம் போணுச்சு. கமல் சாரை பொறுத்த வரைக்கும் இந்த சீசன் வந்து அவராக தான் வரல அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் சேனல் தரப்புலேருந்து அவரை ஒதுக்கியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு நியூஸ் தான் வந்து இப்போக்கி பேசப்படுது. என்னென்னா, சூப்பர் சிங்கர் அந்த ஃபைனல் ஜூனியர்னு நினைக்கிறேன், அந்த விழாவுக்கு வந்து தக் லைஃபோடைய ப்ரொமோஷன் விழாவுக்கு கமல் சார் வராரு. அப்போ பிரியங்கா வந்து அந்த ஃபைனல் ஸ்டேஜில் வின்னர் யார் அப்படிங்கிறத அலௌன்ஸ் பண்ணுற பொறுப்பு வந்து கமல் சார்கிட்ட கொடுக்கப்படுது. இந்த பக்கம் டி இமான், சித்ராமா இப்படி நிறைய பேர் இருக்காங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஏஆர் ரகுமான் ப்ளஸ் இவர் கமல் சார் போயிருக்காங்க. அப்படி போன இடத்துல வந்து பிரியங்கா சொல்கிறாங்க, சார் நீங்கள் வந்து எங்களை சொல்லுவீங்களா பிக் பாஸில் கையை தூக்கி அந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்ற மாதிரி பேசிட்டு, சார் மறந்து போச்சா, எப்போ வருவீங்களா, அப்படியே அடுத்தது தொடரணுமா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்ட உடனே அவங்க என்ன சொன்னாங்க, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துருங்க, வரணுன்னா சொல்லுங்கள் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாலா இருக்கார் அவரை கையை காமிச்சு நான் வரேன்னு சொன்னால் அவருக்கு வச்சுக்குவாரே அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு வார்த்தையை சொன்னார். ஸோ இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கமல் சார் வர மாதிரி தான் இருந்திருக்காரு. சேனல் தரப்புலேருந்து, அதாவது பிபி டீம்லேருந்து அவரை வேணான்ற ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அதுக்கு மெயினான ரீசன் சீசன் 7ல் பிரதீப்போடைய வெளியேற்றம். பிரதீப்பை வந்து வெளியேற்றினாங்க. வெளியேற்றின இதில் வந்து டீமுக்கு வந்து விருப்பம் கிடையாது. நாங்கள் வந்து அவரை வெளியேற்ற மாட்டோம் அப்படின்னப்ப கமல் சார் அப்போ நான் வெளியில் போயிடுவேன்னு சொன்ன உடனே தான் அப்போ வேறு ஆப்ஷனே இல்லாமல் பிரதீப்பை தூக்குனாங்க. அப்போ கமல் சாருக்கு ஒரு ஈகோ இருக்கும் இல்லையா, நான் ஒரு பெரிய ஆள், நான் இருக்கும்போது பிரதீப் என்ன கண்டென்ட்டுக்கு, அவரை வச்சு தான் அந்த ஷோ போகுதா, என்னால் தானே போகுது அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவர்கிட்ட இருந்தது. ஆனால் அவர் தூக்குனதுக்கு அப்புறமேட்டுக்கு அடுத்த வாரமே அவர் வந்து எங்கே போயிட்டார் அப்படின்னா ஆந்திரா போயிட்டார். இது மகேஷ் பாபுடைய அப்பாவுடைய சிலை திறக்கிறதுக்கு போயிருக்காரு. அப்போ பிபி டீம் இங்கேருந்து ஆந்திரா வரைக்கும் போகிறாங்க. போயிட்டு அவர்கிட்ட எவ்வளோ பேச்சுவார்த்தை நடத்த முடியாதுன்ட்டாங்க. ஆனால் அவங்க செஞ்ச மிகப்பெரிய புண்ணியம் என்னென்னா, அடுத்த வாரம் பிரதீப்புடைய அந்த வெளியேற்றத்தை அழகாக மாற்றினது வந்து அர்ச்சனா. அடுத்த 2-3 வாரத்துக்கு அவங்க கொடுத்த ஒரு ரக்கான ஒரு பர்ஃபார்ம், அது அவங்க ரியாக்ட் தான் பண்ணாங்க. அந்த ஒரு விஷயம் வந்து தூக்கி நிறுத்துனுச்சு. பிரதீப்பாவது இதாகுன்ட்டானுங்க எல்லாம். அர்ச்சனாவுக்கு ஓட்டை போட்டு அர்ச்சனா அர்ச்சனான்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதுதான் அப்பயே வந்து அவங்க முடிவு பண்ணிட்டாங்க, அடுத்த சீசன் கமல் சார் வேண்டாம் அப்படின்ற ஒரு முடிவை எடுத்துட்டாங்க. ஆனால் இன்றைக்கி இருக்கிற நிலமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கமல் சாருமே வந்து பட வாய்ப்புகள் வந்துச்சு. ஃபஸ்ட்டெல்லாம் அவர் சீசன் 1லேருந்து 7 வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெரிய வாய்ப்புகள் கிடையாது. விக்ரம் படம் வந்து அவருக்கு பெரிய மார்க்கெட்டை ஏற்படுத்தி கொடுத்தது. ஆனால் அதுக்கப்புறமேட்டுக்கு வந்த படங்கள் இந்தியன் 2 இருக்கும், தக் லைஃப்லாம் போயிடுச்சு. இப்போ கமல் சார் வந்து திரும்பவும் பிக் பாஸ் வர ஐடியாவில் தான் இருக்கார். ஏன்னா எல்லாமே சோலி முடிஞ்சிருச்சு, பழைய நிலைமைக்கு வந்துட்டார் அவர். தக் லைஃப்லாம் வந்து 5 நாள் 6 நாள் வசூல் கலெக்ஷனே பார்த்தீங்கன்னா 90 கோடியை தொடலை அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. சிவகார்த்திகேயன் ரேஞ்சுக்கு கூட அவர் இல்லாமல் போயிட்டார். அப்படிங்கும்போது அவர் திரும்ப பிக் பாஸ் வர தான் ட்ரை பண்ணுவார். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா டீம் வேணான்னு முடிவு எடுத்திருந்தாலும் கமல் சார் வரணும்னு முடிவு எடுத்துட்டாருன்னா அவங்களால ஒன்றுமே பண்ண முடியாது. இதில் நீங்கள் இன்னொரு விஷயம் பாருங்கன்னா, ஹாட் ஸ்டார் வாங்கிட்டாங்க. ஹாட் ஸ்டார் வாங்கும்போது ஜியோ தான் இப்போ வரப்போகுது. அப்படி இருக்கும்போது அவங்க விஜய் சேதுபதியெல்லாம் பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க.
ஹிந்தியில் பொறுத்த வரைக்கும் பெரிய தாறுமாறான சம்பளங்கள், பெரிய பெரிய அளவில் சம்பளங்கள் கொடுத்தாங்க. பெரிய சம்பளம்னா நீங்கள் நம்ம நினச்சி பார்க்காத அளவுக்கு சம்பளங்கள் கொடுத்து அதை ஜியோ ரிலையன்ஸ் குரூப் பற்றி உங்களுக்கு நம்ம சொல்லவா வேணும். அவங்க பண்ணால் ஒரு பெரிய ஆட்களை வச்சு தான் பண்ணுவாங்க. அதனால் கமல் சார் வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா போன சீசன் ரொம்ப மொக்கையாக போச்சு. விஜய் டிவி செலிப்ரிட்டியை வச்சு, விஜய் சேதுபதியை வச்சு ஏதோ காமெடி பண்ணி விட்டாங்க. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜியோ இறங்கிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அது வந்து பெரிய ஒரு விஷயமா இருக்கும். அப்படி தான் அவங்க பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா விஜய் சேதுபதிக்கு வாய்ப்பு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். சேனல் தரப்பு தொடங்கினாலும் அதெல்லாம் பழைய விஷயங்கள். போன சீசனுடைய இதில் வந்து விஜய் சேதுபதி தொடருவார் அப்படின்னு சொன்னதெல்லாம் பழைய விஷயங்கள். அதெல்லாம் வந்து பழைய ஓல்டு டீம். இப்போது ஜியோ வாங்கியாச்சு, கலர்ஸ் வாங்கியாச்சு. இப்போ வேறு தமான ரூல்ஸ்லாம் வரும். இப்போ நீங்களே பார்த்தீங்கன்னா இப்போ அந்த விஜய் டிவியில் காமெடி பண்ணுற முக்காவாசி பேர் வந்து வேறு விஜய் ஜெயா டிவி அப்படி இப்படின்னு போயிட்டாங்க. ஏன்னா அவ்வளோதான், வேணான்னு தூக்கிட்டாங்க போல். இதுலேயே பிரியங்காவை தூக்க போகிறாங்க அப்படின்னு ஒரு சர்ச்சையும் போயிட்டுருக்கு. அது போக போக தான் தெரியும். ஆனால் இந்த இதை பொறுத்த வரைக்கும் போன சீசன் ஃபெயிலியர் ஆச்சு. அப்போ கண்டிப்பாக அதை தூக்கி நிறுத்தணும். ரெண்டாவது ஜியோ வந்ததுக்கப்புறமேட்டுக்கு பெரிய விஷயங்கள் நடக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா கமல் சார் வரத்துக்கு 60% வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான். ஏன்னா அவங்க பெரிய ஆட்களை வச்சு தான் பண்ணுவாங்க. அது ஒரு பெரிய ரீச் கிடைக்கணும். அதில் அவங்க என்னமோ 100 ரூபா போட்டு 1000 ரூபா எடுக்கிற குரூப் கிடையாது ஜியோவை பொறுத்த வரைக்கும். அவங்க லட்சக்கணக்கில் போட்டு கோடி பார்க்குறவங்க, பல கோடிகளை இன்வெஸ்ட் பண்ணி அதில் பெரிய லாபம் பார்க்கக்கூடியவங்க. அந்த அளவுக்கு ஆட்களை உள்ளே இறக்குவாங்க, உள்ளே இறக்கி கலவரம் பண்ண வைப்பாங்க. அதனால் சீசன் 9 ஃபயராக இருக்க போகுது அப்படிங்கிறது தான். அதுக்கு நல்ல உதாரணம் பிக் பாஸ் வந்து நீங்கள் ஹிந்தியில் பார்க்கணும். ஹிந்தியிலலாம் வெறித்தனமாக இருக்கும். அந்த அளவுக்கு அடிச்சுக்குவானுங்க. பார்க்குறவனுக்கெல்லாம் ஹார்ட் அட்டாக் வந்துடும். அந்த அளவுக்கு பிபி எகிற விட்டுருவாங்க. அந்த மாதிரி ஆட்களை இறக்கி அவங்கள கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் வேணும் இல்லையா? அது kamalhassan மாதிரி இருந்தால் தான் செட் ஆகும். ஸோ இந்த சீசன் அவர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. விஜய் சேதுபதி என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு 40% தான் வாய்ப்பு இருக்குது. ஆனால் இன்னும் கொஞ்ச நாளில் இது சார்ந்த அப்டேட்டுகள்லாம் வர ஆரம்பிக்கும். அது தெரிஞ்சிக்க நீங்கள் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி நான் விடைபெறேன். நன்றி, வணக்கம்.